இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. விழிக்கும் வரை வானம் கூட காணாமல் போன ஒன்றுதான். விடியும் வரை சூரியன் கூட தொலைந்து போன ஒன்றுதான். சுவாசிக்கும் வரை காற்றும் கூட கலவையான ஒன்றுதான். பிரித்தெடுக்கும் வரை எரிபொருள் கூட திடப்பொருள்களில் ஒன்றுதான். பயன்படுத்தும் வரை விளைநிலங்கள் கூட தரிசுகளில் ஒன்றுதான். நிமிர்ந்து பார்க்கும் வரை வாய்ப்புகள் கூட தடைகளில் ஒன்றுதான். தொடங்கும் வரை பயணங்கள் கூட கற்பனையில் ஒன்றுதான். முயற்சியுங்கள் முடியும் வரை, பயிற்சி செய்யுங்கள் அதை பயன்படுத்தும் வரை. நிறைகுடங்கள் சிறு துளிகளால் தான் நிரப்பப்படுகிறது. உறங்கிக் கொண்டிருப்பவனுக்கு கனவின் தூரம் பற்றி கவலை இருப்பதில்லை. சிலவை லட்சியங்களால், சிலவை சத்தியங்களால் சலவை செய்யப்படுகின்றன. எஞ்சியவைகள் என்ன சிதறல்கள். பிரபஞ்சத்தின் மீது பதிவுகள் அடர்த்தியும் பகிர்தலின் அடையாளங்களும் காலம் தாண்டி வாழ்ந்திருத்தலும் தான் அழகிய வாழ்க்கை. காத்திருப்பதும் கற்றுத்தெளிவதும் போராட்டத்தில் வெற்றி கொள்ளவே. செயல்படுத்தாத கல்வியும் சுமையேதான். ஆகையினால் வாழ்க்கை பாடங்களை, நீங்கள் பட்ட அறிவுகளை, படித்த கல்வியை வாழ்க்கையில் முழுமையாக பயன்படுத்துங்கள் என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.